எல்லாத்துக்கும் ஹாய், வணக்கம் and welcome back to Jaya's life. எப்படி தான் நாலரைக்கு எந்திரிக்கிறீங்க? எங்களால் எந்திரிக்கவே முடியல. அலாரம் வச்சாலும் ஆஃப் பண்ணிட்டு தான் தூக்க தோணுதே தவிர எந்திரிச்சு வேலை பார்க்கவே முடியல. அப்படி சொல்கிறவங்களுக்காக ஒரு பத்து tips தாங்க கொண்டு வந்திருக்கிறேன். இதை ஃபாலோ பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய சேஞ்ச் தெரியும். நீங்களே எங்கிட்ட வந்து கமெண்ட்ஸில் சொல்லுவீங்க. போயிடலாங்களா வீடியோக்குள்ளே? ஃபஸ்ட்டு டிப் பார்த்தீங்க அப்படின்னா நேரம். நேரத்தை வந்து நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா டெய்லியும் ஒரே நேரத்தில் எந்திரிச்சு ஒரே நேரத்தில் தூங்குற மாதிரி நம்ம உடம்ப நம்ம பழக்கப்படுத்திக்கணும். அப்படி பழப்ப பழக்கப்படுத்திக்கிட்டால் மட்டும்தான் நமக்கு ஒரு ரொட்டீன் வந்து ஃபாலோப் ஆகும். அதுக்காக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, எப்படி ஒரே நேரத்தில் எந்திரிச்சு ஒரே நேரத்தில் தூங்குறது? ஏழு மணிக்கு சாப்பிடணும், எட்டு ஒன்பது மணி ஒன்பதரைக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சுட்டு பத்து மணிக்குள்ளே தூங்க ஸ்டார்ட் பண்ணிடணும். காலையில் நாலரைக்கோ அஞ்சு மணிக்கோ உங்களுக்கு எந்த டைம் பிடிக்குதோ எந்திரிக்க ஸ்டார்ட் பண்ணணும். இதை வந்து ஒரு ரொட்டீனாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணும். தூக்கமும் ஒரு மாதிரி peacefull ஆக இருக்கிற மாதிரி இருக்கும். டிப் நம்பர் டூ, தூங்க போகிறதுக்கு முன்னாடி எனக்கு தூக்கமே வரல, இருந்தாலும் ஏதாவது பண்ணணுமே அப்படிங்கிறக்காக ஃபோன் எடுத்து இதை பார்க்கலாம் அதை பார்க்கலான்னு சொல்லி அதுலேயே கொஞ்சம் ஏதாவது ஒன்று பார்க்குறக்காக எடுப்போம். அட்லீஸ்ட் டைமு இல்லை நாளைக்கு ஏதாவது ஒன்று செட் பண்ணுறக்காக தான் எடுப்போம். அந்த ஃபோனை எடுத்தால் மெய் மறந்து அந்த ஃபோன்லேயே ஷார்ட்ஸு ரீல்ஸுன்னு சொல்லிட்டு கண்டதையும் பார்க்க ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அப்படி இல்லையா ஏதாவது ஒரு பாட்டு கேட்கலான்னு நம்ம வாயில் உளறிட்டே இருப்போம். சரி திடீர்னு அந்த பாட்டை கேட்டால் நல்லா இருக்குமேன்னு சொல்லி டிவியில் போட்டால் அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். இந்த மாதிரி டிவி ஃபோன் பார்த்துட்டு தூங்குனா தூக்கம் வந்து லேட்டாகும். அப்போ லேட்டாக தான் எந்திரிப்போம். லேட்டாக எந்திரிக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு டென்ஷன் ஆயிரும். ஆஃபீஸ் வேலை இருக்குது, குழந்தைகளை ஸ்கூலுக்கு தாட்டணும், நிறைய வேலை இருக்குது இல்லைங்களா? அது ஒவ்வொன்றும் டிலே ஆகிட்டே போகும். இந்த tips ஐ வந்து ரெகுலராக ஒரே டைமில் தூங்கி ஒரே டைமில் எந்திரிச்சு அதுக்கப்புறம் வந்து டிவி மொபைல் வந்து பா தூங்குறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும், உங்களுக்குமே ரொம்ப திருப்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். டிப் நம்பர் த்ரீ, ஒரு சின்ன கோல் வச்சுக்கோங்க. அதாவது எழுந்த உடனே நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வாக்கிங் போவேன், டென் மினிட்ஸ் வாக்கிங் போவேன், இல்லை ஏதாவது யோகா மெடிடேஷன் ஏதாவது பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு கோல் செட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களை அந்த நாள் ஃபுல்லாகவே எனர்ஜெட்டிக்காக வச்சுக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு மாதிரி பாசிட்டிவாக ஹை வைப்ரேட்லேயே உங்களை மைண்டை வச்சுக்கிற மாதிரி ஃபீலாக இருக்கும். Tip number four, alarm. அலாரமெல்லாம் வச்சுருவோம், பக்கத்துலேயே இருக்கும். அதை ஆஃப் பண்ணிவிட்டு இல்லாட்டி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தள்ளி வைக்கிற மாதிரி வச்சுட்டு தூங்குவோம். அது five minutes five minutes five மினிட்ஸ்னு half an hour ஆகும் இல்லைங்களா? இதுக்கு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் பெட்ரூமில் தூங்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் தள்ளி ஃபோனை வைங்க, இல்லைன்னா ஹாலில் ஃபோனை வைங்க. அடித்தா கண்டிப்பாக சத்தம் கேட்கும் இல்லைங்களா? ஒரு டைம் சரின்னு தூங்கிடுவோம். அகைன் அது ஃபைவ் மினிட்ஸுக்கு அப்புறம் அடிக்கும்போது நமக்கு அது டிஸ்டர்பாக இருக்குது இல்லைங்களா? அந்த ஃபோனை போய் எடுத்து ஆஃப் பண்ணும்போது அப்படியே முழிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துடும். வந்த உடனேயுமே அப்படியே தூக்கத்தில் போய் என்ன பண்ணணும் அப்படின்னா அதுதான் வந்து டிப் நம்பர் ஃபைவ், தண்ணி. நல்லா வார்ம் வாட்டர் ஒன்று குடிச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா சுறுசுறுப்பாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களை வந்து அந்த தூக்கத்துலேருந்து கலைக்க அதை வந்து ட்ரை பண்ணும். எந்திரிச்ச உடனே ஒரு தண்ணி குடிச்சிட்டு ஒரு ஸ்ட்ரெச் மாதிரி கை கால் உதறது, கொஞ்சம் பெண்ட் ஆகுறது, இந்த மாதிரி பண்ணிங்கன்னா தூக்கமும் சுத்தமாக கலைஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மற்ற வேலைகளை பார்க்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா டிப் நம்பர் சிக்ஸ், அதுக்காக நான் நேரத்துலேயே எந்திரிக்கணும் அப்படிங்கிறக்காக ஃபோர் ஓ கிளாக் நான் எந்திரிக்கணும். அதுக்காக நான் ஒரு மணிக்கு தூங்கினாலும் ஃபோர் ஓ கிளாக் எந்திரிச்சேன் அப்படின்னா என்னோடய பாடி ஃபுல்லாக டயர்டாயிரும். அந்த நாள் ஃபுல்லாக டயர்ட்லேயே தான் இருக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் என்னால் ஃப்ரெஷ்ஷாக ஆக்டிவாக எந்த வேலையும் செய்ய முடியாது. எப்படா பெட்டில் போய் தூங்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரே டைமை வந்து தூங்க ஸ்டார்ட் பண்ணணும். அதாவது நைட்டு ஒரே ஒன்பது மணி பத்து மணினா அது தான் தூங்கணும். காலையில் வந்து நம்ம செட் பண்ண டைமுக்கு எந்திரிக்கணும். நாலஞ்சு மணி நேரம் மட்டும் ஆறு ஏழு மணி நேரம் தூங்கணும். அதுக்காக ஒரு மூணு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இல்லை நாலு மணி நேரம் தூங்கிட்டு எந்திரிக்கிறோம் அப்படின்னா அன்றைக்கி நாள் ஃபுல்லாக சோர்வாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளால் ஆக்டிவாக இருக்க முடியாது. இது வந்து உடம்புக்கும் நல்லதில்லை. உங்களை வந்து நீங்கள் மேம்படுத்திக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அதாவது நான் வந்து ப்ராப்பராக இருக்கணும், என்னோடய லைஃப் ஸ்டைலை நான் இப்படியெல்லாம் மாற்றணும், நான் இந்த மாதிரியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த tips எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். இதுக்கிடையில் நான் ஒரு ஸ்டோரி சொல்கிறேன். நம்ம வெளியே எங்காவது போகிறோம், அடுத்த நாள் ஒரு கல்யாணம், காது குத்து, இல்லை ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறோன்னா நம்மளுக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதுக்காக என்ன சேரீ கட்டலாம், என்ன ஜுவல் போடலாம், எந்த வளையல் போடலாம், எங்கெல்லாம் இப்போ எப்படியெல்லாம் இருக்கலாங்கிற ஒரு ட்ரீமுக்கே போயிட்டு வருவோம் இல்லைங்களா? அப்போது வந்து என்ன அப்படின்னா, எப்போவோ எங்கேயோ ஒரு ஃபங்க்ஷனுக்காக இல்லை நம்ம பிடிச்ச கடைக்கு போய் சாப்பிட்றோங்கிற ஒரு விஷயத்துக்காக வந்து நம்ம எவ்வளோ ஏர்லியராக எழுப்பி விட்டாலும் எந்திரிக்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி நம்ம லைஃப் ஸ்டைல் நம்ம லைஃப் ஸ்டைல் இது தான். நம்ம குழந்தைகளுக்கு இது தான் நம்ம கற்றுக் கொடுக்க போகிறோம். நல்ல நல்ல பழக்கங்களை தான் வந்து நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். நம்ம லைஃப் ஸ்டைல் இப்படி தான் இருக்க போகுது, இதையெல்லாம் ஃபாலோ பண்ணால் நம்ம லைஃப் க்ரோத் ஆகும் அப்படிங்கிற ஒரு சில விஷயம் இருக்கும். அந்த விஷயம் நம்மளுக்கு தெரிஞ்சுமே ஃபாலோ பண்ணாமல் இருப்போம் இல்லைங்களா? இந்த மாதிரி சில விஷயத்தை வந்து நம்ம ஃபாலோ பண்ணும்போது ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நமக்கு வந்து அது ஃபீல் ஆகுறதும் தெரியும். எப்போ ஒரு நாள் போகிற ஃபங்க்ஷனுக்கே இப்படின்னா நம்ம வாழ்க்கை ஃபுல்லாக ரொம்ப நல்லா இருக்கணும், நம்ம வாழ்க்கையை மேம்படுத்தணும், நம்ம ஒரு நல்ல ஆளாக இந்த சொசைட்டியில் இருக்கணும் அப்படின்னு நினச்சா அது எவ்வளோ ரிஸ்க் எடுக்க வேண்டியதாக இருக்குது. எல்லா வேலையுமே வந்து எதுவுமே கஷ்டப்படாமல் கிடைக்காதுங்க. சின்ன ஒரு இதாக இருந்தாலும் கூட கஷ்டப்பட்டால் தான் நமக்கு வந்து அது கிடைக்கும். நமக்கு ஏதாவது ஒரு நல்லது கிடைக்குதுன்னா அதுக்காக நம்ம எப்போவாவது ஒரு நாள் எஃபோர்ட் போட்டிருப்போம். ஒரு நாள் எஃபோர்ட் போட்டிருக்க மாட்டோம். அதுக்காக தொடர்ந்து எஃபோர்ட் போட்டனால மட்டும்தான் நமக்கு அந்த ஒரு விஷயம் நடந்திருக்கும். அதை நீங்கள் யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கு அப்படி ஏதாவது ஒரு விஷயம் நடந்திருக்கா, நீங்கள் அதுக்காக ஏதாவது எஃபோர்ட் போட்டிருக்கீங்களா அப்படின்னு. அப்படி எஃபோர்ட் போடாமல் ஏதாவது ஒரு விஷயம் நம்மளுக்கு நடந்திருக்கு அப்படின்னா அந்த லக்குனால வந்து நம்மளுக்கு அது ரொம்ப நாளும் நின்றுருக்காது. இதுக்காகத்தான் உங்கள் வாழ்க்கை எப்படி மாறணும், உங்கள் லைஃப் ஸ்டைல் எப்படி மாறணும், நம்ம குழந்தைகள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணுங்கள். நீங்கள் வந்து எப்போவுமே அவங்ககிட்ட பாசமாக நல்லா அன்பாக பேசி பழகி வீட்டை எல்லாத்தையும் நீட்டாக வச்சு எப்போவுமே ஒரு நல்ல ஸ்டேட்லேயே அந்த வீட்டை வந்து மெயின்டைனாக ஒரு சாந்தமாக கொண்டு போனீங்கன்னா மட்டும்தான் குழந்தைகளும் உங்களை பார்த்து கற்றுக்குவாங்க.
நாம் எப்போவுமே கத்திக்கிட்டு அவங்கள அதட்டிட்டு டென்ஷன்லேயே இருந்தோம் அப்படின்னா பெருசாகி அவங்களும் அந்த மாதிரி தான் இருப்பாங்க. பெருசாகி கூட இல்லை, இப்போல்லாம் ஒரு ஏழு எட்டு வயசு ஆனாலே நம்மக்கிட்ட குழந்தைங்க அந்த மாதிரி நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணுறோமோ அந்த மாதிரி தான் இருக்கும். நாம் குழந்தைகிட்ட நம்ம என்ன நினச்சிக்கிறோம் அப்படின்னா, நம்ம வந்து பெரு அப்பா அம்மா நம்ம சொல்கிறது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது இல்லை. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. நம்ம அப்பா அம்மாவாக இருந்தாலும் சரி, மாமனார் மாமியாராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் ஒவ்வொன்றா லேர்ன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். நம்மளுக்கும் லேர்னிங் அவசியம்தான். அதனால் நீங்களும் லேர்ன் பண்ணிக்கிட்டே இருங்க. குழந்தைகிட்டேருந்து நம்மளும் நிறையா விஷயம் கற்றுக்க வேண்டியது இருக்குது. நம்ம குழந்த நம்ம எப்படி இருக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த மாதிரி நாம் இருக்க முதல்ல பழகிக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம குழந்தைகளை வந்து நம்ம சொல்லணும். நாம் வந்து வீட்டில் தகாத வார்த்தைகள் பேசிட்டு இல்லை எப்போ பார்த்தாலும் ஒரு டென்ஷனில் இருந்துட்டு அந்த மாதிரி இருக்கும்போது குழந்தைங்க ஏதாவது பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஆனால் அவங்கள போட்டு இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னா திருப்பி நம்மளை தான் கேட்க செய்யும், நீங்களாம் இப்படி பண்ணுறீங்க நான் பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நீங்கள் எப்படி உங்கள் வாழ்க்கையில் இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் ஃபஸ்ட்டு முடிவு பண்ணுங்கள். அந்த மாதிரி நீங்கள் இருங்க. கண்டிப்பாக உங்கள் குழந்தையும் உங்களை பார்த்து கண்டிப்பாக இருப்பாங்க. இது வந்து நான் சொல்கிறேன், இது வந்து என்னோடய அனுபவம் கூட. ஏன்னா எங்களோட பாப்பா வந்து நாங்கள் எப்படி இருக்கிறோமோ அதே மாதிரி தான் டிக்டோவாக இருக்கிறாங்க. ஒரு சில விஷயம் அவளுக்காக கூட நான் மாற்றிருக்கிறேன். அதை பற்றி நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அடுத்தது டிப் நம்பர் செவன். ஆனால் உடனே இப்போ வந்து ஏழு மணிக்கு நீங்கள் எந்திரிக்கிறீங்க, உடனே நான் அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறேன்னு இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா அது வந்து ரெண்டு மூணு நாள் உங்களுக்கு அந்த வைப்ரேஷன் இருக்கும், இந்த வீடியோ பார்த்த வைப்ரேஷன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் ஆக ஆரம்பிக்கும். அப்படி இல்லாமல் என்னென்னா உங்கள் வாழ்க்கையை யோசிக்கணும், நம்ம லைஃப் ஸ்டைலை நம்ம தான் மாற்றணும்னு ஒரு இதில் ஏழு மணிக்கு எந்திரிக்கிறாங்களா இருந்தால் ஒரு ஆறு மணிக்கு எந்திரிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். One hour half an hour கூட்டிகிட்டு குறைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது எந்த வித பாதிப்பும் வந்து உங்களோட ரொட்டீனில் வந்து ஏற்படுத்தாது. சடனாக ஒரு சேஞ்ச் கொண்டு வந்தீங்க அப்படின்னா அதை பாடியும் அக்செப்ட் பண்ணிக்காது, உங்களுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி எந்திரிங்க, ஒன் ஹவர் முன்னாடி எந்திரிங்க. எந்திரிச்சிட்டு உங்களுக்கு தண்ணி குடித்து ஸ்ட்ரெச் பண்ணுற மாதிரி ஒரு வேலையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு வேலையை பாருங்கள். பிடிக்காத ஏதாவது ஒரு வேலையை டக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டயர்டாகி இருக்கும். எனக்கு என்னென்னா பார்சலெல்லாம் வந்தால் பிரிக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதை காலையில் தான் நான் பண்ணுவேன். ஃபோர் தேர்ட்டிக்கு எந்திரிச்சதுக்கப்புறம் அந்த பார்சலில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறக்காகவே அப்போ தான் பிரிப்பேன். ஏன்னா ஒரு ஈகராக இருக்கும். நம்ம நைட்டே பார்த்துட்டோம்னா அது எக்ஸைட்மெண்ட் இல்லை. எனக்கு அப்போ கூட நைட்டில் தோணிகிட்டே இருக்கும், அந்த பார்சல் எப்படி வந்திருக்கும் என்ன ஏதுன்னு. இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிடிச்ச வேலையை நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து மற்ற வேலைகளெல்லாம் ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த டேவே வந்து ரொம்ப peacefull ஆக இருக்கிற மாதிரி இருக்கும். கடவுள் மேலே நம்பிக்கை உங்களுக்கு இருக்குது அப்படின்னா கடவுளை வழிபடலாம். அதுக்கு இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது சயின்ஸு அந்த மாதிரி என்ன உங்களுக்கு தோணுதோ அந்த மாதிரி பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் காலையில் நேரத்துலேயே எழுந்திரிச்சோடனே kitchen உக்கு போகணும் அப்படின்னு நான் சொல்லவே இல்லை. உங்களுக்கு ஏதாவது ஒரு எய்ம் இருக்கும் இல்லைங்களா? காலையில் எப்போவுமே மைண்டு வந்து ரொம்ப ரிலாக்ஸாக எது சொன்னாலும் அது கேட்குற மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த டைமில் உங்களோட பிஸ்னஸ்க்காகவோ இல்லை உங்களோட என்ன ஆஃபீஸ் ஒர்க்கோ மீட்டிங்கோ மெயிலோ என்னவாக இருந்தாலும் சரி அந்த டைமில் செஞ்சு பாருங்கள். நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக செய்ய வேண்டிய வேலையை அந்த கொஞ்ச நேரத்துலேயே செஞ்சு முடிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் வந்து தெரியும். அதனால் மெது மெதுவாக வந்து உங்களோட ஸ்லீப் சைக்கிளை வந்து சேஞ்ச் பண்ண பாருங்கள். ஒட்டுக்கா சேஞ்ச் பண்ணிங்கன்னா பாடியும் டயர்டாயிரும், உங்கள் மூளையும் டயர்டாயிரும், மனசும் வந்து இது வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி பழைய ஸ்டேட்டுக்கே போக ஆரம்பிச்சிடும். டிப் நம்பர் எயிட், காலையில் வந்து ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்டான வேலை, அதை தான் சொன்னேன் இல்லைங்களா, ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்டான வேலையை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச பாட்டு கேட்குறதோ, உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் கேட்குறதோ, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எது என்ன பிடிக்குமோ அந்த ஹாபிஸ் வந்து டெய்லி ஒரு ஹாஃப் அன் ஹவர் செய்யுங்க. உங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு ஸ்டிச்சிங் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம், ஒரு கட்டிங் வீடியோ பார்க்கணுன்ட்டு இருக்கலாம். மற்ற டைமில் பார்க்கும்போது குழந்தைங்க விசில் சத்தம், வீட்டில் வண்டி போகிறது, அது இதுன்னு நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது, peacefull ஆக இருக்கும்போது பார்த்திங்கன்னா சீக்கிரம் மைண்டில் வந்து அப்சர்வ் ஆகிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்குமே வந்து நல்லா புரிகிற மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சேஞ்ச் வந்து கண்டிப்பாக தெரியும். டிப் நம்பர் நைன், தூங்க போகிறதுக்கு முன்னாடி ரூம் லைட்டை வந்து ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி எட்டு மணிலேருந்து அந்த ஜீரோ வாட்ஸ் பல்ப் இருக்குது இல்லைங்களா, அதை போட்டு விட்டுருங்க. டார்க் லைட், தென் பிரைட்டான லைட் போடவே வேண்டாம். போட்டோம் அப்படின்னா இன்னுமே நம்மளுக்கு பகலாக இருக்கோம் அப்படிங்கிற ஒரு ஃபீலே இருக்கும். அந்த லைட்டை போட்டு விட்டுட்டு ஓ நைட் ஆயிடுச்சு நம்ம தூங்கணும் அப்படிங்கிற நம்ம மூளைக்கு வந்து ஒரு அலாரம் கொடுக்குற மாதிரி அது அதை ஆஃப் பண்ணிவிட்டு ம டியூப் லைட் போட வேண்டாம், அதுவே இருக்கட்டும். ஒரு மூணு மணி நேரம் இருந்துச்சுன்னா டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சுட்டு தூங்கணுங்கிறத சொல்லிகிட்டே இருக்கும். அதனால் நம்ம போய் உட்காந்து கூட ஃபோனு டிவின்னு பார்க்காம தூங்கணும் தூங்கணுங்கிற ஒரு மைண்டில் இருக்குங்காட்டி அதை வந்து நம்ம செய்யறதுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். டிப் நம்பர் டென், என்கிட்ட நிறைய பேர் கேட்டாங்க, எதுக்கு வாட்ச் கட்டிகிட்டே இருக்கிறீங்க வீட்டில் இருக்க போதும் கூட அப்படிங்கிற மாதிரி. அதில் வந்து ஸ்லீப், நான் எவ்வளோ நேரம் தூங்குறேன், எவ்வளோ நேரம் நடக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு வந்து அனலைஸ் பண்ண தோ அனலைஸ் பண்ண முடியுது. அதனால என்ன அப்படின்னா, இன்றைக்கி அஞ்சு மணி நேரம் தூங்கியிருக்கேன்னா நாளைக்கு நாலு மணி நேரம் தான் தூக்கறேன்னா அடுத்த நாள் வந்து நான் ஒரு மணி நேரம் முன்னாடியே தூங்க ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சிருச்சு நான் இந்த தடவை தூங்குனது வந்து ஒன் ஹவர் வந்து தூக்கம் பத்தலை அப்படிங்கிறது. இதை வந்து எனக்கு வந்து கரெக்ட் பண்ணிக்கிறதுக்கு வந்து அந்த வாட்ச் வந்து ஹெல்ப் பண்ணுது. நீங்களும் வந்து இந்த ஸ்லீப் சைக்கிள் வாட்சில் தான் நோட் பண்ணணுன்ட்டு இல்லை, எத்தனை மணிக்கு தூங்குறீங்க எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறீங்கன்னு நோட் பண்ண ஸ்டார்ட் பண்ணனாலே உங்களோட உடம்பு வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். எப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிற கண்டிஷன்ஸ் வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த பத்து டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு வந்து ஏற்றுக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு லைக்கும் கொடுத்துருங்க, எனக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய வீடியோ வேணும் அப்படின்னா எனக்கு கீழே வந்து வேறு என்னென்ன வீடியோவெல்லாம் போடலாம் அப்படிங்கிறத மட்டும் எனக்கு சொல்லிட்டீங்க அப்படின்னா எனக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குங்கிற ஒரு திருப்தியில் வந்து நானும் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய நிறைய டிப்ஸஸ் எல்லாம் கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணிகிட்டு இருக்குது. அது எதுன்னு நீங்கள் சொன்னீங்க, எனக்கு ஒரு ஐடியாஸ் வந்து ஒரு சில ஐடியாஸ் இருக்கும். உங்களுக்கு என்ன தேவைங்கிறது எனக்கு தெரியாது, என்னோடய ஜேர்னலில் தான் உங்களுக்கு சொல்லிகிட்ருப்பேன். ஆனால் உ ஒவ்வொருத்தர் வீட்டுக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு வேறு மாதிரி ஒன்று ஒன்று இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. இந்த பத்து டிப்ஸும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Thank you for watching.